ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு மகாளய பட்ச அமாவாசை வர இருக்கின்றது. இந்த அமாவாசை நாளில் செய்யக்கூடிய முக்கியமான ஐந்து விஷயங்களை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த பதிவை தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நாள் தான் அமாவாசை. வருடத்துல வருகின்ற இந்த மகாளய பட்ச காலம், அதுலயும் முக்கியமா இந்த பதினைந்து மகாளய பட்ச கால நாட்கள்ல நம்முடைய முன்னோர்கள் பூலோகத்திற்கு இறங்கி வருவார்கள் அப்படின்றது ஐதீகம். அவர்கள் நம்முடைய வீட்டிற்கு வந்து நமக்கு ஆசீர்வாதம் அளிப்பார்கள் அப்படின்றதும் ஐதீகம். குறிப்பா இந்த வருடத்துல நீங்க முக்கியமா இந்த அமாவாசை நாள்ல, மகாளய பட்ச அமாவாசை நாள்ல தவறாமல் அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செய்யணும். முக்கியமாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை மிகவும் முக்கியமான அமாவாசையாக வருடத்துல வருகின்றது. இந்த புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அதி அதி விசேஷமானதுங்க. நம்ம செய்யக்கூடிய காரியங்களை சரியாக முன்னோர்களுக்கு செய்தோம்னா பலன்கள் அதிகமாக இருக்கும். அந்த வழிபாட்டு முறையை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். முதலாவது, நீங்க இந்த அமாவாசை அன்று முதல் விஷயமாக வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது. மகாளய பட்ச அமாவாசை நாட்கள்ல நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு விரதம் இருக்கணும். சமைத்த சாதத்தை காகத்திற்கு வைத்துட்டு அதற்கப்புறம்தான் நம்ம சாப்பிடணும். இலை போட்டு படைக்கின்ற வழக்கம் இருந்தால் தாராளமாக நீங்க இந்த வழக்கத்தை பின்பற்றலாம். முக்கியமா இந்த அமாவாசையில நீங்க செய்யக்கூடியது என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவதாக இதை நம்ம பார்க்கிறோம். எந்த நாட்கள்ல முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறோமோ இல்லையோ, புரட்டாசி அமாவாசை தினத்துல கண்டிப்பாக நம்ம திதி கொடுக்கணும். ஆண்கள் தான் திதி கொடுக்கணும், பெண்கள் திதி கொடுக்க கூடாது. அதுலேயும் முக்கியமா ஆறு, கடல், குளம் இந்த மாதிரி இடங்கள்ல திதி கொடுத்தோம்னா முன்னோர்களுக்கு கண்டிப்பாக அது போய் சேரும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. காலையிலேயே நீங்க திதி கொடுத்துட்டு அதற்கப்புறமா பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, இரண்டு மஞ்சள் வாழைப்பழம், ஒரு துண்டு வெல்லம் தவறாமல் கொடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் காலையில வாசல்ல கோலம் போடாதீங்க. தவிர்க்க முடியாத காரணத்துல நீங்க போடணும் அப்படின்னா காவி பொடியில கோலம் போடலாம், எந்த ஒரு தப்பும் கிடையாது. நம்முடைய முன்னோர்களுக்கு விருப்பமான உணவை சமைத்து வழிபாடு பண்ணலாம். அவர்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை சமைத்து வழிபாடு பண்ணுங்க. அசைவம் நீங்க தவிர்க்கணும் முக்கியமாக. அடுத்தது நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சமைக்கின்ற உணவு, அதாவது ஆண்கள் திதி கொடுத்துட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா நீங்க முன்னோர்களுக்கு அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏத்துங்க.
முக்கியமா இலை வைக்கும் பொழுது நுனி இலையாக பார்த்து அவர்களுக்கு நீங்க இலை போடணும். இலை போடுவதாக இருந்தால் இந்த பொருட்களை நீங்க செய்த பொருட்களை படையலாக வைத்து கற்பூர ஆரத்தி காட்டி அவங்கள வழிபாடு பண்ணுங்க. இதற்கப்புறமா நீங்க சமைத்த உணவை காகத்திற்கு வைக்கணும். அடுத்ததா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய யாராவது ஒருத்தருக்கு கூப்பிட்டு வயிறார அவங்களுக்கு சாப்பாடு நீங்க போடணும். இப்படி திருப்தியா அவங்க சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அது நமக்கு பல பலன்களை பெற்றுத்தரும். மகாளய அமாவாசை நாள்ல நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்தோம்னா அவர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். அவர்களால் ஏற்பட்ட சாபங்களும் நீங்கும். காரிய தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகும். சுப காரியங்கள் தடையின்றி நமக்கு நடக்க ஆரம்பிக்கும். பெண்கள் அவர்களுடைய தாய் தந்தையருக்கு திதி தரக்கூடாது அப்படின்றது மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். அப்படிப்பட்டவங்க திதி தருவதற்கு பதிலா பசுமாட்டிற்கு தானம் கொடுத்துட்டீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். காகத்திற்கும் நீங்க உணவு வைக்கலாம். அடுத்தது யாருக்காவது ஒருத்தருக்கு அன்னதானம் நீங்க அளிக்கலாம். இப்படி நீங்க காகத்திற்கு சாதம் வைக்கும் பொழுது அது உங்களுக்கு முன்னோர்களுக்கு வைத்த பலனை கண்டிப்பாக பெற்றுத்தரும். அடுத்தது மிகவும் முக்கியமானது, அன்றைய தினம் அசைவம் சமைக்கக்கூடாது. இதை நீங்க காக்கைக்கும் உணவாக வைக்கக்கூடாது. அருகில் இருக்கின்ற perumal கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. அமாவாசை திதி எப்பொழுது ஆரம்பிக்கின்றது, எப்பொழுது நிறைவடைகின்றது, இதை பற்றி இப்பொழுது நம்ம பார்த்திடலாம். வருகின்ற அக்டோபர் இரண்டாம் தேதி, அதாவது புரட்டாசி மாதத்தின் பதினாறாவது நாள் இந்த மகாளய அமாவாசை வருகின்றது. புதன்கிழமையோடு வருவது விசேஷம். அதாவது செவ்வாய்க்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தி மூணு நிமிடத்திற்கு இந்த அமாவாசை திதி பிறந்து இது புதன்கிழமை இரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் வரைக்கும் இருக்கு. அதனால நீங்க அமாவாசை வழிபாடு செய்கிறவர்கள், முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கின்றவர்கள் தவறாமல் அன்றைய தினம் காலையிலிருந்து மதிய நேரத்திற்குள்ள இந்த விஷயங்களை செய்துட்டு வந்துருங்க. ஏன்னா மதிய நேரத்திற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது, ஒரு மணிக்கு மேல செய்யக்கூடாது. அதனால இந்த விஷயங்களை தவறாமல் செய்துட்டு வாங்க. இந்த மகாளய பட்ச அமாவாசை காலத்துல எந்தெந்த உணவுப் பொருட்கள் சமைக்கணும், என்ன சமைக்க கூடாது, இதை பற்றிய தகவல்கள் ஏற்கனவே நம்முடைய பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன், நம்ம சேனல்ல இருக்கு. அந்த பதிவையும் பார்த்து பயன்பெறுங்கள். வரப்போற பதிவுகள்ல இதை பற்றிய மேலும் கூடுதலான தகவல்களை தரவிருக்கின்றேன். இதையெல்லாம் பார்க்கணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து நீங்க பயன்பெறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.